வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, சாவகச்சேரி பகுதியில் துயர சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. சாவகச்சேரி பகுதியில் புகையிரதத்தால் விழுந்த பெண் ஒருவர் மரணமடைந்திருக்கிறார். சாவகச்சேரி பகுதியில் புகையிரதத்தால் இறங்க முற்பட்ட குடும்ப பெண் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை இன்றைய தினம் காலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி வந்த புகையிரதம் சாவகச்சேரி சங்கானையை அடைந்ததும் மேற்படி பெண் புகையிரதத்தில் இருந்து இறங்க முற்பட்டிருக்கிறார். இருப்பினும் அவர் இருந்த பெட்டியின் வாயில் ஊடாக இறங்குவதற்கு இறங்குதளம் இல்லாத காரணத்தினால் வேறு பெட்டியின் ஊடாக சென்று இறங்க முற்பட்ட வேளையில் புகையிரதமும் நகர்ந்ததனால் பெண் கீழே விழுந்து படுகாயம் அடைந்திருக்கிறார். படுகாயமடைந்த பெண்ணை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பல்கலைக்கழகம் ஒன்றிலே கற்கின்ற மாணவனிடம் சென்று மீண்டும் வீடு திரும்பிய போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் சாவகச்சேரி கோயிற்குடியிருப்பைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதான சு சுபாசினி என்ற பெண்ணே உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக மேற்படி விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள்.